வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படிங்கிற பேரில் பல குழந்தைகள், பள்ளி குழந்தைகள், 16 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளை, சிறுவர்களை, அவர்களை ரொம்ப தவறாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், தொழிலதிபர்களுடைய பாலியல் இச்சைக்கு இந்த குழந்தைகள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. ரொம்ப அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அது குறித்து கூட நம்ம நேர்காணலெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் நமக்கு வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் வந்து ரொம்ப ஒரு நெஞ்சை பதபத வைக்கிற மாதிரி இருக்குது. 2026 ஜனவரியின் முதல் 15 நாட்களில் மட்டும் டெல்லியில் 800க்கும் மேற்பட்டோர் மாயமாகி உள்ளதாக அதிர்ச்சியான தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நியூ இயர், இந்த புத்தாண்டு பிறந்து முதல் 15 நாளில் மட்டும் 800க்கும் மேற்பட்ட ஒரு மாயமாயிருக்கிறாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு சூழலை நமக்கு உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது எங்கேயும் இல்லை, டெல்லியில். நம்ம ஏதோ அமெரிக்காவில் நடந்திருக்கா, இஸ்ரேலில் நடந்திருக்கா, எந்தெந்த நாட்டு தலைவர்களுக்கு தொடர்புங்கிறோம். நமக்கு அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே இங்கே வேற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. அந்த சிறுமிகளில் வந்து 807 பேரில் 509 பேர் சிறுமிகள். 235 பேர் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் 572 பேர் இன்னும் கண்டறியப்படவில்லை. டெல்லியில் கடந்த 10 ஆண்டுகளில் மாயமாகி கண்டுபிடிக்கப்படாமல் உள்ளவர்களின் எண்ணிக்கை 52,000க்கும் அதிகமாக உள்ளதாக காவல்துறை தரவுகளில் உண்டு. போலீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்கு. மாயமானது 1 லட்சம் பேர்னா அது ஒரு 52,000 பேர் கண்டுபிடிச்சிருக்கிறதே 52,000னா மாயமாயிருக்கிறது கண்டிப்பாக 1 லட்சத்துக்கு மேலே இருக்கு. அப்போ இந்த ரிப்போர்ட் எப்படி பார்க்கறது? இப்போ இந்த 2026 ஜனவரி ஸ்டார்டிங்ல இருந்து இது படுவேகமாக இருக்கு. 2025லேருந்தே இந்த இது வந்திருக்கு. டெல்லி ரயில்வே போலீஸார் வந்து குழந்தைகளை மீட்டனருங்கிற செய்தியெல்லாம் பார்த்தோம். அப்போ ஏன் டெல்லி மாதிரியான ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டியில், இந்தியாவின் தலைநகரில் இப்படி நடக்குது? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இதை வெறுமனே அரசியலா, இப்போ பாரதிய ஜனதாவாக இருந்தால் அதை எப்படி பார்ப்பாங்கன்னா, தமிழ்நாட்டில் நடக்குதா, தமிழ்நாட்டில் பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் குழந்தைங்க ரோட்ல விளையாட முடியலை, மேற்கு வங்கம் மம்தாஜி ஆட்சி சரியில்லை, கேரளாவில் பினராயி விஜயன் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் குழந்தைகள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வெறும் அரசியலா பார்ப்பார். குழந்தைகளோ சிறுமிகளோ போயிருச்சுங்கிற பதபதைப்பு நமக்கு இருக்கு. நம்ம மொழி, மாநிலம், நமக்கு மத நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அதையெல்லாம் தாண்டி நமக்கு வந்து என்னடா அந்த உலகத்துல வாழ வேண்டிய குழந்தைங்க, சிறுமிகள், பெண்கள், இது என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு பதபதைப்போட இதற்கு தீர்வு வேணுமேங்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி காணொலிகள் போடுறோம். ஆனா பாஜக என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டில் தான் இப்படி நடக்குது, கேரளாவில் தான் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, மேற்கு வங்கத்தில் மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான அரசியலை பண்ணுவாங்க. ஆனால் இந்த இடத்தில் நாம் ஒரே ஒரு செய்தியை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. சங் பரிவார் நண்பர்களே, உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைங்க இருக்கும், குழந்தைகள் இருக்கும், குழந்தைகளும் பெண்களும் இல்லாத வீடுகள் எதுவுமே இருக்காது. மனசாட்சியோடு சொல்லுங்க, டெல்லியில் உள்துறை அமைச்சகம் அமித்ஷாவுடைய கண்ட்ரோல், டெல்லியோட முழுமையான போலீஸ் கட்டுப்பாடு யார்கிட்ட? யார்கிட்ட? Central government. இப்போ தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு, கேரளா காவல்துறை கேரளா, மேற்கு வங்க காவல்துறை மம்தா. ஆனால் டெல்லியோட போலீஸ் கட்டுப்பாடு கூட டெல்லி மாநிலத்துக்கு, அந்த யூனியன் பிரதேசத்துக்கு கிடையாது. அங்க வந்து நீங்க முதலமைச்சரையே டம்மியா வைக்க தான் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு டெல்லியினுடைய அதிகாரத்தை அனைத்தும் இந்த ஒன்றிய அரசு எடுத்துக்கொள்கிறது. அது காங்கிரஸா இருந்தாலும் அப்படிதான், பாஜக இருந்தாலும் அப்படிதான். அந்த அரசியல் தனி. ஆனா இந்த இடத்துல நான் கேட்க வருவது என்னன்னா, இப்ப டெல்லியில போலீஸ் கண்ட்ரோல் உங்க இதுல வருது, அரசு நிர்வாகம் யார்கிட்ட இருக்கு? அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்குமோ? இல்ல அதுக்கு முன்னாடி ஒரு காங்கிரஸ் லேடி இருந்தாங்களே அவங்களா? யார் அவங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் தோத்துட்டாரே பாஸ், காங்கிரஸ் டெல்லியில ஒண்ணுமே இல்லையே. அப்ப அரசு நிர்வாகமும் பாஜக கையில இருக்கு, காவல்துறை நேரடி கட்டுப்பாடும் பாஜகவினுடைய உள்துறை அமைச்சகம் அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்ப உங்க ஆட்சியில தான் நடந்துகிட்டு இருக்கு. 2026 உங்க ஆட்சி தான், 2025 உங்க ஆட்சி தான். இதுலதான் இவ்வளவு பட்டியல் வெளியிட்டு இருக்கு. டெல்லி காவல்துறையில் கம்ப்ளைண்ட் ஆன அந்த ரிப்போர்ட்ல இருந்து ரெக்கார்ட்ல எடுக்கிறாங்க. இது யாரோ காங்கிரஸ்காரரோ ராகுல் காந்தியோ பார்லிமெண்ட்ல உத்தேச பட்டியல் வெளியிடல. இவ்வளவு குழந்தைங்க காண போயிருக்க. 52,000 குழந்தைகளுக்கு வந்து கண்டுபிடிக்கப்படாமல் உள்ளவர்கள் எண்ணிக்கை 52,000. அந்த 10 வருஷத்துல, அந்த 10 வருஷத்துல அந்த குழந்தை இப்ப என்ன ஆயிருக்குன்னே தெரியல. நினைச்சு பார்க்கவே நெஞ்சு பதபதைக்குது. 8 வயசுல ஒரு குழந்தை காணா போயிருந்தா இப்ப அந்த குழந்தை 18 வயசு, 13 வயசுல காணா போயிருந்தா இப்ப 23 வயசு. இப்ப நீங்க அந்த குழந்தைக்கு சொன்ன அங்க அடையாளமே வந்து பெத்தவங்களுக்கும் பிள்ளைக்குமே மறந்து போற அளவுக்கான வருடங்கள் ஆயிடுச்சுன்னா யார் கடத்துறா? என்ன ஏதாவது தவறி போயிருந்தாலும் உயிர் போயிருந்தாலும் இந்நேரம் ரெக்கார்ட் ஆயிருக்கும். அப்போ உயிரோட தான் இருக்கிறாங்க. உயிரோட யார் அந்த குழந்தைய, அந்த பெண் குழந்தைய, அந்த சிறுமியை கடத்திட்டு போய் என்ன பண்றாங்க, என்ன நடக்குது, என்ன மாஃபியா நடக்குது? இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டுல, டெல்லி மாதிரியான ஒரு பகுதிகளில் இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? அப்ப இதுக்கு எப்படி அரசு பொறுப்பேற்காம இருக்க முடியும்? சென்னையிலே ஒரு கல்லூரி வளாகத்தில், கோவையில் ஒரு கல்லூரி வளாகத்தில் வீட்டு சண்டை, குடும்ப சண்டையில வெட்டு, கொலை, வன்முறை இதெல்லாம் நடக்குதுன்னா தமிழ்நாட்டிலையும் நடக்கும், கேரளாலையும் நடக்கும். அதுக்கு நேரடியா அரசு, முதலமைச்சர், கட்சிகள் பொறுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா காவல்துறை அதை எந்த மாதிரி டீல் பண்றாங்கிறத வச்சு அந்த விமர்சனத்தை நாமளும் வைக்கலாம். ஆனால் நீங்க இங்க தொடர்ச்சியா ஒரு காவல்துறையினுடைய ஃபெயிலியர், 10 வருஷமா 1.5 லட்சத்துக்கு மேல குழந்தைங்க காணாம போய்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? கடந்த ஆண்டில் நிறைய நடந்திருக்கு. இந்த நியூ இயர்ல இருந்து ரொம்ப அதிகபட்சமா ரெட்டிப்பு 3 மடங்கு அதிகமா கடத்தல் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம அமித்ஷாவை பார்த்து கேட்கணுமா இல்லையா? நடவடிக்கை எடுக்க தவறு இது யாருங்கிற கேள்வி நடக்கணும். அப்ப அவனுக்கு வந்து என்ன நடக்குது? இந்த டெல்லி போலீஸ் நம்மளை பிடிக்காதுங்கிற அந்த கான்செப்ட் தானே வருது. இது குறித்து நம்ம எப்படி பார்க்கணும் இதை, இந்த டெல்லி குழந்தைகள் கடத்தலை?
அரசியலா பார்க்கணுமா, நிர்வாக சீர்கேடா பார்க்கணுமா, இல்லை பர்டிகுலரா அந்த பகுதியில் உள்ள போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரியில்லைன்னு பார்க்கணுமா? எப்படி இதை நம்ம எடுத்துக்க முடியும்? இதுக்கு என்னென்னலாம் காரணம் அவங்க சொல்றாங்க. இது நம்ம அரசியல் கடந்து சில சமூக பிரச்சனைகளோட நான் சில விஷயங்கள் பாருங்க. இது கடத்திட்டு போயிருக்க குழந்தைங்க எல்லாமே பெண் குழந்தைங்க தான் அதிகபட்சம். அதுபோல 8 முதல் 12 வயது வரையில் உள்ள குழந்தைகள் வந்து அதிகம். டீனேஜர்ஸ் 191 குழந்தைங்க காணாம போனா 169 குழந்தைங்க டீனேஜர்ஸ். கொஞ்சம் குழந்தைங்க 18 20 வயசு காலேஜ் படிக்கிற பையனை காணோம். 99% குழந்தைங்க 8ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், 9ஆம் கிளாஸ் இந்த ரேஞ்சு உள்ள குழந்தைங்க தான். 8 வயசுலாம் இருக்கான். அப்பனா நான் 3 வயசு 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க கூட இதுல வருது. இதில் வந்து இதுவரையும் காணாம போன குழந்தைங்க பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி 71 விழுக்காடு இன்னும் தான் குழந்தைய காணாம ஒவ்வொரு பெற்றோரும் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த 2000 ஜனவரி 27ஆம் தேதி வரையிலான கணக்கீட்டில் இது வந்து டபுள் மடங்கா அதிகரிச்சிருக்கு. இப்போ இது டெல்லியில பொதுவாகவே குழந்தை கடத்தல் இஷ்யூ இருக்கு. இந்த வருஷ தொடக்கத்திலிருந்து இது ஏதோ பயங்கரமா நடக்குது. இது வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஒரு நாளைக்கே 54 குழந்தைங்க காணாம போகுது, கடத்தப்படுது அப்படிங்கிறது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இப்போ வந்து இந்த குழந்தைங்க காணாம போகுதுன்னா உடனே டைரக்டா அரசு காவல்துறை தான் பொறுப்பாகுமான்னு பார்த்தீங்கன்னா காணாம போறதுல நிறைய இருக்கு. அதாவது இப்போ வீட்டை விட்டு கோவிச்சுட்டு போகும், பெரும்பாலும் வீட்டை விட்டு கோவிச்சுட்டு போற குழந்தைங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10th 9th fail ஆயிடுச்சு, அப்பா திட்டுவார், வெளியே சொல்லிக்க முடியாதுன்னு போய் சூசைட் பண்ணிக்கிறதுலாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நிறையா இருந்தது. இப்போ அந்த மாதிரியான கான்செப்ட் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஸோ 8 வயசு 9 வயசு குழந்தை அதிகமாக காணாமல் போயிருக்கு. அப்போ வீட்டை விட்டு கோவிச்சுட்டு அம்மா அப்பாட்ட போன குழந்தைகளா இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ பெரும்பாலும் இந்த குழந்தைங்க எந்த மாதிரி குழந்தைங்கன்னா அவங்க டெல்லி செட்டில்டு கிடையாது, டெல்லிக்கு வந்து பொழைக்க வந்தவங்க. அவங்களுடைய குழந்தைகள் அதிகமாக காணாம போயிருக்கு. அப்புறமேட்டு நிதி சிக்கல், குடும்ப தகராறு காரணமாக வெளியே போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் 8 வயசு குழந்தை 13 வயசு குழந்தை நிதி சிக்கல், கடன் தொல்லை காரணமாக போக வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த ஆப்ஷன் இங்கே இருக்கு கிடையாது. அப்புறம் பெண்கள் மற்றும் குழந்தைகளை குறிவைத்து இயங்கும் கடத்தல் நெட்வொர்க்னு ஒரு இருக்கு. இதுதான் நெஞ்சை பதபதைக்க வைக்குது, நமக்கு பயமா இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் 90 விழுக்காடு பெண்கள், அதுவும் சிறுமிகள். அப்ப இவங்க வந்து குழந்தைகளை பிச்சை எடுக்க வைக்கிறது, பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துவது, வேற ஏதாவது உறுப்புகளை திருடி கொள்ளையடிக்கிற ஒரு மோசமான கூட்டமா? ஏன்னா எப்ஸ்டீனுடைய ஃபைல்ஸ் வெளிவந்ததை பார்க்கும்போது இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, பணக்காரன் இந்த உலகத்துல நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், பணம் இருக்கா கோடி கணக்குல, எனக்கு மனுஷனை அறுத்து சாப்பிடணும்டா அப்படின்னு கேட்டா கூட அவங்க 4 ஏழைகளை அறுத்து கொடுப்பாங்க போல. சரி, டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஏற்கனவே அமெரிக்கா மாதிரி நாடுகள் நம்மளை மாதிரி ஆசியா ஆப்பிரிக்கா நாடுகளை பரிசோதனை எலியாக தான் பயன்படுத்துது. புது புது மருந்துகளை கண்டுபிடிக்க அந்த மாதிரிலாம் நம்மளெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க குற்றச்சாட்டு பயோடெக்னாலஜி வேர்ல்டில் ஒரு பெரிய பாலிடிக்ஸாக இருக்கு. ஆனால் இதுவும் அந்த மாதிரியான அரசியல் தான். நீங்கள் இப்போ எல்லாமே ஏழை குழந்தைகள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகள் தான் அதிகம் இதில். அது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ பெரும்பாலும் தொட்டா பிரச்சனை வராதுங்கிற அளவுக்கு யோசித்து தான் அவங்க எல்லாம் பண்றாங்க, ஒரு மாஃபியாவை பண்றாங்கிறதையும் கவனிக்கணும். அப்புறம் இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு நிபுணர்கள் சொல்றாங்க, டெல்லி மாதிரி பகுதியில் ப்ராப்பரான சிசிடிவியோ அடர்த்தி, மக்கள் அடர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே ஒரு தப்பு நடந்தால் கண்காணிப்பதற்கான கருவிகளோ பராமரிப்பு வசதிகளோ அங்கே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முறையாக போட்டிருக்காங்க. மக்கள் தொகை அடர்த்தி அதிகம் உள்ள பகுதிகளில் முறையான கண்காணிப்பு இல்லைன்னு. டபுள் இன்ஜின் சர்க்கார் நடக்குதுங்க, மாநிலத்திலையும் பாஜக, ஒன்றியத்திலையும் பாஜக, டபுள் இன்ஜின். தமிழ்நாட்டில் இருக்கிறது டப்பா இன்ஜின்னு கிண்டல் பண்றாரு மோடி. ஆனா டபுள் இன்ஜின் நடக்கிற மணிப்பூர்லையும் டெல்லியிலையும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எப்பேற்பட்ட பாதுகாப்பு பாருங்க. இதை நம்ம தடுக்க வேண்டியது என்ன? நம்ம அரசியல் தான் சில விமர்சனங்களை வச்சாலும் இப்போ நம்ம தடுக்கணும். அது எந்த குழந்தையா இருந்தாலும் அது பிஜேபி குழந்தை, காங்கிரஸ் குழந்தை, இந்து குழந்தை, அந்த குழந்தையெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது ஒரு குழந்தை, அதோடைய உயிர் பாதுகாக்கப்படணும், அதோடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படணும்னா இவங்க சில விஷயங்கள் சொல்றாங்க. பெற்றோர்கள் குழந்தைகளை தன்னம்பிக்கையாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், இணையத்தின் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு தொடர்பு கிடைக்குதுங்கிறாங்க. அந்த குழந்தைகள் இப்போ வந்து சித்தப்பா, மாமா, அண்ணன், தங்கச்சி, அண்ணன் எல்லாம் கிடையாது. குழந்தைகள் செல்போன்ல பேசுது, இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரை பெரிய ஹீரோவா நம்புது, எவனோ பைக் எடுத்துட்டு போனா பெரிய ஆள் நம்புது, அது திருப்பி திருப்பி YouTube ஷார்ட்ஸ்ல பார்க்குற சினிமா நடிகரை பெரிய ஹீரோ நம்புது. தென் கொரியாவுக்கு அந்த கொரியாவில் வந்து பிடிஎஸ்ன்னு ஒருத்தர் அந்த கொரியன் சீரீஸில் ஃபேமஸ் ஆகி நம்ம புதுக்கோட்டை, ஆலங்குடி, வளையப்பட்டி, காரியாப்பட்டி, கருமாத்தூர், மண்ணச்சநல்லூர், கும்மிடிப்பூண்டியில் இருக்கக்கூடிய ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க 8th 9th பிள்ளைங்களாம் கொரியாவுக்கு நாங்கள் எப்படியாவது போவோம்னு ட்ரெயின் பிடிச்சி எங்கெங்கேயோ யாருன்னா பிடிஎஸை பார்க்க போகிறோம், கொரியனுக்கு ஃபாலோ பண்ண போகிறோம்னு போகிற அளவுக்கு முட்டாள்தனம் ஆகுது. அப்போ ஒரு பக்கம் அர்பன் கல்ச்சரில் குழந்தைங்க அறிவு இல்லாமல் தங்களை பெரிய டெக்னாலஜியாக அப்டேட்டு, நாங்கள் பெரிய மாடர்ன் கேர்ள்ஸுன்னு நினச்சிக்கிட்டு, கைஸுன்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி கொரியன் சீரியஸுக்கு இதாகிறது, இணையத்திலுக்கு அடிமையாகிறது, அதில் சொல்லக்கூடிய நபர்களையும் பேசக்கூடிய நபர்களையும் கதாநாயகர்களாக பண்ணுறக்கூடிய விஷயம் இருக்கு பாருங்க. அதை தயவுசெய்து நம்ம குடும்பங்களில் கவனிங்க. யாரை ஃபாலோ பண்ணுற, என்ன குழந்தைங்க என்ஜாய் பண்ணட்டும், வேணாங்களே, பட் எதுக்குமே ஒரு லிமிட் இருக்கு. யாரும் உன்னையா அடிமையாக்கிட வேணாம். சிகரெட்டு போதை மட்டும் அடிமை கிடையாதுங்க. யாரோ ஒருத்தரை வந்து பெரிய ஆளாக நம்புறது இருக்குல்ல, கடவுள் மாதிரி, மதம்ங்கிற மாதிரி, இவர் சொன்னால் சரி, இவர் தான் நமக்கு வாழ்க்கைன்னு. அது வந்து இந்த குழந்தைங்க பருவத்தில் நிறைய அந்த ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம் வரும். படியில் தொங்கிட்டு போகிறது, டிக்கெட் எடுக்காமல் பஸ்ஸில் போகிறது, பொம்பளை பிள்ளைங்க முன்னாடி 4 பேர் அடித்து பந்தா காமிக்கிறது, இது அடிக்கிறது, பைக் போயிட்டு இருக்கும்போதே நான் டைவ் அடிக்கிறேன் பாருங்கிறது, இந்த மாதிரி ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம்ங்கிறது இப்போ இணையத்தில் நடக்குது. இப்போ செல்போன் யுகத்தில் குழந்தைகளுக்கு இந்த இணையத்தில் வெப் சீரிஸ் பார்க்குறது, கொரியன் சீரீஸ் பார்க்கறதுலேருந்து யாராவது ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், ஆபாசம் எல்லாமே அதில் பரவுது. அந்த ஆபத்துலேருந்தும் குழந்தைங்க காப்பாற்றிக்கணுங்கிற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. ஆனால் 8 வயசு 13 வயசு குழந்தைகளை நான் அப்படி பார்க்கல. இருந்தாலும் குழந்தைகள் உங்கள் பேச்சு, குழந்தைகள் என்ன உலகத்தில் வாழ்கிறாங்கிற உணர்வோடு நம்ம இருக்கணுங்கிற அந்த விஷயத்தை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அரசு இதற்கு ஒரு பொறுப்பேற்று உடனடியாக நடவடிக்கை எடுத்து உடனே அந்த மாஃபியா கேங் யார், யாரோ தனிநபர் செயல ஒரு கேங் செய்கிறாங்க, அவனுக்கு யார் அந்த குழு, யார் அந்த மாஃபியா கேங் அப்படிங்கிறத உடனடியாக கண்டுபிடிச்சு தரணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. பெற்றோர்கள் டெல்லி மட்டும் இல்லை, எல்லா காஸ்மோபாலிட்டன்லேருந்து கிராமத்துலேருந்து குழந்தைகள், இணைய உலகத்திலேருந்து குழந்தைகளையும் தற்காத்துக்கோங்க. நல்ல விஷயங்களை பார்க்கட்டும், என்ன பார்க்குறாங்க, என்ன யார் அவங்கள ஆளுமை செய்கிறா, யார் கட்டுப்பாட்டில் அவங்க இருக்காங்கங்கிற அந்த உணர்வோடு நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத நான் ஜீவா டுடே சார்பாக உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஆப்ரேஷன் மிலாப் அப்படிங்கிற பேரில் 2025லேயே ஒரு இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, டெல்லி கவர்மெண்ட்டு. ஆனால் அது போதாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆப்ரேஷன் மிலாபுங்கிற பேரில் இப்படி வச்சு அப்படி ஒன்றும் தடுக்கலையே. இந்த ஜனவரி மாதம் 2 மடங்கால அதிகமாயிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களுடைய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், சிசிடிவி அதிகப்படுத்தணும், சிசிடிவி எல்லா இடத்துலையும் வைக்கிற, டெல்லியில் பாருங்கள், டெல்லியிலேயே சிசிடிவி அதிகப்படுத்தணுங்கிற போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இது நான் வெறுமனே இது ஒரு பாஜக எதிர்ப்பு, ஒன்றிய அரசு எதிர்ப்புங்கிற கான்செப்டில் பார்க்கல. இதே இதை தமிழ்நாடு மாதிரியான மாநிலமாக இருந்தால் இந்நேரம் பாஜக இந்தியாவையே தீப்பிடிக்க வச்சிருப்பாங்க. ஆனால் நாம் இதை அரசியலாக்கணுங்கிறது இல்லாமல் அதே சமயம் இவர்களுடைய அரசியலை விமர்சிக்கின்ற அதே நேரத்தில் குழந்தைகளையும் பெற்றோர்களுக்கும் ஆறுதலாக இருக்கணும், குழந்தைகள் மீட்கப்படணுங்கிற நோக்கத்தில் இந்த விழிப்புணர்வு காணொலி டெல்லி குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் பொதுவான பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். யாரும் யாரோடையும் பேசுறதில்ல, வேறொரு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை மூன்றாவது நபர்கள் பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து இருந்துக்கோங்க. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன வேணாலும் செய்வாங்க, பணக்காரர்களுக்கான உலகமாக இது இருக்கிறது. ஆகவே எல்லோருமே அரசியல் சமூகம் சார்ந்த விழிப்புணர்வோடு இருங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கணும், நடக்காமல் இருக்க வேண்டிய பொறுப்பு, அதற்கான பணிகளை செய்ய வேண்டிய வேலை நமக்கும் இருக்குங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் நம்மை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.